சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து காரிய சித்தி தந்திரம், கர்ம வினையை நீக்கக்கூடிய சூட்சுமம் அப்படிங்கிற முறையில சரயோக பயிற்சியை காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். இந்த சரயோக பயிற்சிங்கிறத அடிப்படையில 70 நாள் பயிற்சி. அதை ஏற்கனவே காணொலியா நான் வெளியிட்டிருக்கேன், பிளேலிஸ்ட்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்து இந்த 70 நாள் பயிற்சியை நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மனிதனின் அன்றாட வாழ்க்கையில அவன் வாழ்றதுக்காக காலம்பர எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளுக்கும் இடையில ஏற்படக்கூடிய தடைகள் என்ன, அந்த தடைகளை வெல்லக்கூடிய சரயோக பயிற்சி என்ன அப்படிங்கிறத காணொலியா வெளியிட்டு வரேன். அதை பார்த்து பயிற்சி செய்வீங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய 6வது தடையான பயம். இந்த பயத்தை எப்படி சரயோக பயிற்சி மூலம் நீக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிறதான் இன்றைய காணொலியில நாம விளக்கத்தோட தெரிஞ்சுக்க போறோம். எப்பெல்லாம் உங்களுக்கு பயம் ஏற்படுதோ அப்பெல்லாம் நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யலாம். இதற்கு ஒரு நடைமுறை உதாரணம் சொல்றேன். யாராவது குழந்தைகள் பயந்துன்ட்டா என்ன செய்வாங்கன்னா, மந்திரிச்சு ஒரு கயிறு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி இடது கையில இந்த இடத்துல கட்டுவாங்க. அதே மாதிரி கருப்பு கயிறை என்ன பண்ணுவாங்கன்னா இடது கால்ல இந்த கொலுசு போடுற இடத்துல கட்டுவாங்க. இந்த இடது கால் கொலுசு போடுற இடத்துல கருப்பு கயிறை கட்டும் போதும், மந்திரிச்ச தாயத்தை இடது கை அந்த மேல் கையில கட்டும் போதும் சூரிய நாடி தூண்டப்படும். சூரிய நாடி தூண்டப்பட்டா பயம் நீங்கும். இதுக்காக திரும்ப நான் எல்லாரும் தாயத்து கட்டிக்கங்க, கருப்பு கயிறு கட்டிக்கங்கன்னு சொன்னா நீங்க யாரும் பின்பற்ற மாட்டீங்க. அதை மூட நம்பிக்கைம்பீங்க. அது எதுவும் மூட நம்பிக்கையில உண்மையான விஞ்ஞானம் தான். இருந்தாலும் நீங்கள்லாம் அந்த நிலைக்கு மாற ரொம்ப நாள் ஆகும். அதனால நான் என்ன சொல்ல வரேன், நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது எப்ப பயம் ஏற்பட்டாலும் உடனே சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செஞ்சீங்கன்னா அந்த பயம் நீங்கும். பொதுவா மனிதனுக்கு எப்ப பயம் ஏற்படும்? ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறோம், அப்ப அந்த ஹாலில் உட்கார்ந்துருக்கும் போது பயம் ஏற்படும். ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்காக ஒரு பெரிய மனிதரை நாம சந்திக்க போறோம், அப்ப பயம் ஏற்படும். அந்த சூழ்நிலைகள் எல்லாம் அந்த இன்டர்வியூ ஹால்லேயே உட்கார்ந்து நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யலாம். அதே மாதிரி அந்த பெரிய மனிதரை சந்திக்கிறதுக்கு முன்னால நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யலாம். அதுக்குத்தான் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வெளியில போகும்போது மேல் துண்டு இல்லாம போகாதம்பாங்க. அந்த மேல் துண்டை என்ன பண்ணுவாங்கன்னா, இடது அக்குள்ள அக்கிக்குவாங்க. அந்த மேல் துண்டை என்ன பண்ணுவாங்கன்னா மடிச்சு இடது அக்குள்ள வச்சுக்குவாங்க. அந்த இடது அக்குள்ள வச்சுட்டோடனே பயம் இல்லாம தைரியமா பேசுவாங்க. இதுக்காக திரும்பவும் நான் உங்களை துண்டு எடுத்துட்டு போங்கன்னு சொன்னாலும் செய்ய மாட்டீங்க. ஏன்னா நீங்க அதெல்லாம் மூட நம்பிக்கைங்கிற பேர்ல தவிர்த்துட்டீங்க. அது எதுவுமே மூட நம்பிக்கை இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த இடத்துல துண்டுக்கு பொதுவா நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யலாம். நீங்க கேட்கலாம், ஐயா நான் இன்டர்வியூ ஹாலில் உட்காந்துருக்கும் போது ஏன் இப்படி சூரிய நாடி சுத்தி செய்யறீங்கன்னு யாராவது என்னை கேலி பண்ணா என்ன செய்யறதுன்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லை, உங்களுடைய வலது கையை எடுத்து இடது அக்குள்ள இப்படி இறுக்கிக்கங்க. கொஞ்ச நேரத்துல சூரிய நாடி தூண்டப்படும். உடனே நீங்க அந்த பயம் நீங்கி தைரியமா அந்த அதிகாரி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிடுவீங்க. இதுதான் சூரிய நாடி சுத்தியோட சூட்சுமம். இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை 7 முறை செய்யணும். ஓம்னு மூச்சை உள்ள இழுக்கணும், ஸ்வஹ அப்படின்னு மூச்சை வெளியில விடணும். ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு மூச்சுன்னு. இல்லையா நான் இப்படி வச்சுக்கிறத விட எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, நான் பயிற்சியாவே இப்படி செய்யறேன்னா தாராளமா செய்யுங்க. அப்படி செய்யும் போது அவங்களும் கேள்வி கேட்பாங்க, எதுக்கு அப்படி செஞ்சீங்கன்னு கேட்டா ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். அந்த இடத்துல பயம்னு சொல்லிடாதீங்க, தன்னம்பிக்கை ஏற்படுங்க, நல்லா கான்பிடண்டா பேசுவீங்கன்னு சொல்லுங்க. ஆக மொத்தத்துல எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பயிற்சியை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப உங்களால ஒரு நல்ல விஷயமும் அங்க நடக்கும். நிச்சயம் உங்கள் வாழ்வில் தினமும் காலை முதல் இரவு வரை எப்பொழுதெல்லாம் பயம் ஏற்பட்டதாக உணர்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை 7 முறை செய்து மனிதனின் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் 6வது தடையான பயத்தை நீக்கி உங்கள் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இப்பொழுது அந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்முறையாக காண்போம். இடது கைய ஆதி முத்திரை, வலது கையோட ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கிறோம். ஓம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், ஸ்வஹ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். இந்த மந்திரத்தை நீங்க மனசுக்குள்ளதான் நினைச்சுக்கணும். இப்ப நீங்க பின்பற்றணுங்கிறதுக்காக நான் சத்தமா சொல்றேன். ஓம் ஸ்வக. இது மாதிரி நீங்க வாயை திறந்து சொல்லக்கூடாது. ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் ஒரு மூச்சு. நான் ஓம்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும் அந்த சத்தத்துக்கு ஏத்த மாதிரியே. அடுத்து நான் ஸ்வஹ சொல்றப்ப அந்த சத்தத்துக்கு ஏத்த மாதிரியே மூச்சை வெளியில விடணும். மூலாதாரம், மூலாதாரத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. ஓம் ஸ்வக. சுவாதிஷ்டானம். ஓம் ஸ்வக. மணிப்பூரகம். ஓம் ஸ்வாக. அநாகதம். ஓம் ஸ்வாக. விஷுத்தி. ஓம் ஸ்வாக. ஆக்ஞா. ஓம் ஸ்வாக. சகஸ்ராரம். ஓம் ஸ்வாக. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இதை நீங்க பயிற்சி முறையா செய்யறதுக்கு 90 வினாடிகள் தான் ஆகும். அந்த 90 வினாடிகள்ல உங்களுக்கு பயம் நீங்கிரும். அப்ப வேகமா துணிஞ்சு அந்த உங்களை இன்டர்வியூ எடுக்கக்கூடியவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உண்மையான பதிலை சொல்லுவீங்க. அதே மாதிரி ஒரு பெரிய மனிதரை பார்க்க போனீங்கன்னா அவர்கிட்ட துணிஞ்சு பேச ஆரம்பிக்கீங்க, தயக்கம் ஏற்படாது. இதுதான் சூரிய நாடி சுத்தி பயிற்சியின் சூட்சுமம். நிச்சயம் உங்களுக்கு பயம் ஏற்படும் போதெல்லாம் இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்து பயம் என்ற தடையை நீக்கி உங்கள் வாழ்க்கையில் காரிய சித்தியை பெற்று கர்ம வினையை நீக்கி என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் ஆகிய பயிற்சிகளை வாழ்நாள் முழுவதும் தவறாமல் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் நமது யூடியூப் சேனலில் உள்ள ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணம் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிய எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.